என் நம்பிக்கை நீர்தானே, என் நங்கூரம் நீர்தானே. Sing it. நம்பிக்கை நீர்தானே, என் நங்கூரம் நீர்தானே. ஓ, நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே. இயேசுவே. ஓ, நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே, அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிறதுமான ஆத்தும நங்கூரமாய் இருக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். இதிலே நம்பிக்கையை குறித்த மூன்று காரியத்தை நாம் பார்க்கிறோம். முதலாவதாக ஆத்தும நங்கூரம், ஆங்கர் ஃபார் the soul. இயேசு கிறிஸ்துவின் மேலே நாம் வைத்திருக்கிற நம்பிக்கை நமக்கு எப்படி ஒரு நங்கூரமானது புயல் மத்தியிலே கப்பலுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கிறதோ, ஒரு நிலைத்தன்மையை கொடுக்கிறதோ, அதுபோல நமக்கு பாதுகாப்பை கொடுப்பது இந்த நம்பிக்கை. இரண்டாவதாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது நிலையும் உறுதியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, ஸ்டெபிலிட்டி அண்ட் செக்யூரிட்டி. இந்த நிலையும் உறுதியுமான தன்மையை நம்பிக்கை நமக்கு அளிக்கிறது. எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் அதன் மத்தியிலே நாம் கர்த்தருக்குள்ளாக உறுதியாக நிலைத்து நிற்பதற்கு கர்த்தர் நம்மளுக்கு இந்த நம்பிக்கையின் மூலமாக நமக்கு உதவி செய்கிறார். அதிலே நாம் என்ன பார்க்கிறோம் என்றால், ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தின் பேரிலே நாம் வைத்திருக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையினாலே இது நமக்கு கிடைக்கிறது. நிலையும் உறுதியும் நமக்கு அவர் மேலே நாம் வைத்திருக்கிற அளவற்ற விசுவாசத்தினாலே, வாக்குறுதிகள் கொடுத்த தேவன் அதை நிச்சயமாக நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி ஆபிரகாமை போல நாம் நம்பிக்கை கொள்ளும் பொழுது அது நமக்கு நிலையும் உறுதியுமானதாக காணப்படுகிறது. அதைதான் முந்தின வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமை குறித்த காரியங்களை கூறி அதன் பிறகுதான் இந்த நம்பிக்கையை குறித்து வசனம் வருகிறது. பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மிடத்திலே இந்த விதமான நம்பிக்கையை, ஆபிரகாம் கொண்டிருந்த நம்பிக்கையை நாமும் கொள்ளும்படியாக விரும்புகிறார். மூன்றாவதாக திரைக்குள்ளாக போகிற அந்த பாக்கியம், என்டர்ஸ் விதின் த வேல். பிரதான ஆசாரியன் மட்டுமே செல்லக்கூடிய அந்த திரைக்கு பின்னாலே செல்கிற அந்த பாக்கியம் இயேசு கிறிஸ்து தம்முடைய மரணத்தினாலே திரைக்குள்ளாக போனதினாலே நமக்கு கிடைக்கிறது. அதை நாம் 20ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். முன்னோடினவராகிய இயேசு மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி நித்திய பிரதான ஆசாரியராய் நமக்காக அந்த திரைக்குள்ளே பிரவேசித்திருக்கிறார். ஆம், ஆண்டவர் அவ்விதமாக சென்றபடியினாலே நாமும் தேவனோடு கூட ஒப்புரவாகும்படி, தேவனோடு கூட அவருடைய பிரசன்னத்திலே நாம் செல்லுகிற அந்த பெரிய பாக்கியத்தை, அவரோடு கூட இருக்கிற அந்த பெரிய ஸ்லாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். இந்த மூன்று ஆசீர்வாதங்களையும் இந்த நம்பிக்கையின் மூலமாக இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு தந்து நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கேரன் ஹூ என்பவர் மங்கலான ஒரு சந்தியிலே, ஒரு இடத்திலே அட்டை பெட்டிகளுக்கு இடையிலே கீழே படுத்திருந்த ஒரு கூட்டம் ஜனங்களை படம் பிடித்து அதை தன்னுடைய ஞாயிறு பள்ளியிலே கொண்டு போய் காண்பித்து அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்டாராம், இவர்களுக்கு என்ன தேவை என்று சொல்லி. அப்பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பதிலை கூறினார்கள். ஒரு பையன் அவர்களுக்கு உணவு தேவை என்று சொன்னான். ஒரு சிலர் அவர்களுக்கு பணம் தேவை என்று சொன்னார்கள். ஒரு சிலர் அவர்களுக்கு தங்கியிருப்பதற்கு ஒரு இடம் தேவை என்று சொன்னார்கள். ஆனால் சிறிது யோசித்து விட்டு ஒரு சிறுமி என்ன சொன்னாளாம், இவர்களுக்கு தேவை நம்பிக்கை என்றாளாம். ஆம் பிரியமானவர்களே, அவர்களுக்கு நம்பிக்கை தேவைப்பட்டது. அவர்கள் இருக்கிற சூழ்நிலையிலிருந்து அவர்கள் விடுபட முடியும், அவர்கள் நிச்சயமாக உயர்த்தப்படுவார்கள், அவர்களுக்கும் ஒரு வாழ்வு உண்டு என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு மிகவும் அவசியமானதாக இருந்தது. அதுபோலதான் நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவின் மேல் வைக்கிற நம்பிக்கை நம்மளுக்கு ஆத்தும நங்கூரமாயிருக்கிறது, நிலையும் உறுதியானதுமாக இருக்கிறது. நாம் திரைக்குள்ளே போகிற பாக்கியத்தையும் நமக்கு தருகிறது. அந்த கிருபையை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் உம்மேல் வைக்கிற நம்பிக்கையானது எங்களுக்கு ஆத்தும நங்கூரமாய் இருக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்படி என்றால் நீர் எங்களுக்கு பாதுகாப்பை கட்டளையிடுகிறீர். நங்கூரமானது எவ்விதமாக கப்பலை பயங்கரமான வேளையிலே பாதுகாப்பு கொடுத்து நிலை நிறுத்துகிறதோ, அதுபோல நாங்களும் கூட இந்த உலகத்தின் பலவிதமான காரியங்களினாலே அலசடிப்படும் பொழுது மேல் வைக்கிற அந்த நம்பிக்கையிலே நாங்கள் கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நம்பிக்கையானது நிலையும் உறுதியுமானதாக இருக்கிறது. ஆபிரகாமை போல வாக்குத்தத்தங்களின் மேலே உறுதியான நிலையான நம்பிக்கை கொண்டிருந்து அதை பெற்றுக்கொள்ளும் பாக்கியத்தை எங்களுக்கு தாரும். நீர் முன்னோடியாக திரைக்குள்ளே பிரவேசித்து நாங்கள் உம்மோடு கூட ஐக்கியப்படுகிற அந்த பெரிய பாக்கியத்தை, ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு நீர் திறந்து கொடுத்தீர். நன்றி செலுத்துகிறோம். அதே கிருபையை இந்த நாளிலே எங்களுக்கு தந்து நாங்கள் உம்மிலே உம்முடைய பிரசன்னத்திலே எப்பொழுதும் இருந்து உம்முடைய நாமத்துக்கு மகிமையாய் வாழ உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.